அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு பெரம்பூர் தொகுதியை சேர்ந்த ஆரோக்கியதாஸ் அண்ணன் இருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கட்சியில் இப்போ வந்து எல்லா தொகுதிகள்லையும் தமிழ்நாடு முழுக்க எல்லா தொலைக்காட்சிகள்லையும் விலகுறாங்க, ஓடுறாங்க, தாவி குதிச்சு போகிறாங்க, சீமானை கண்டு பயப்படுறாங்க, கட்சியில் கொடுமைகள் நடக்குது, வன்கொடுமைகள் நடக்குது, ஜாதிய கொடுமைகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ கட்சியில் வந்து சேர்ந்தீங்க, எப்படி வந்தீங்க, உங்களோட அறிமுகம் ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் வந்து என்னுடைய நண்பரை பார்க்கறதுக்காக வாகனம் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த குட்டியான வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தேன். அதை வந்து நிப்பாட்டுறதுக்காக வந்தேன். அப்போ வந்து நம்ம அந்த புலிக்கொடியை வந்து கொடிக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பைப்புக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்டு அந்த புலி கொடியை பார்த்தேன். பார்த்த உடனே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஐயோ விழுந்துட்டாங்கன்னு சொன்னாங்களே, இங்கே ஒரு கொடி நிற்கிதா, அது என்ன கொடிடான்னு பார்க்குறேன். அந்த கொடியை பார்த்துட்டு இருக்கும்போது என்னாலேயாக ஒரு தனி உணர்வு. அந்த உணர்வு என்ன சொ சொல்லுதுன்னா, என்னடா இந்த கொடி இங்கே இருக்கே அப்படின்ட்டு நான் போய் கேட்குறேன், என்ன அந்த கொடி? அப்போ தான் கேட்குறாங்க, இந்த கொடியை நம்ம எடுத்துகிட்டு போய் அங்கே தலைமையில் போய் ஊனணும், நட்டு வைக்கணும் அப்படின்றாங்க. நட்டு வைக்கலாம் தாராளம். இந்த வண்டியை ஓட்டிட்டு போகும்போதெல்லாம் என் கவனம் ஃபுல்லாக அந்த கொடியில தான் இருக்குது. எனக்கு அப்போதைக்கு யாருமே தெரியாது, அப்போதைக்கு யாருமே தெரியாது, சீமான்னு தெரியாது, யாரையுமே தெரியாது. தலைவரை தெரியும், கொடியை தெரியும், இதுதான் எனக்கு தெரியும். நேராக போகிறோம், அங்கே போனால் தலைமையில போய் நிற்கிறோம். அங்கே போய் கொடியை ஊன்றதுக்காக நிற்கிறோம். அடுத்த நாள் சொல்கிறாங்க, வேலூர் சைட்லேருந்து அண்ணன் வெளியே வர போகிறாங்க, அண்ணன் வேலூர் சைட்லேருந்து வெளியே வர போகிறாங்க, அடுத்த நாள் காலைல வேலூர் சைடில் போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கொடியை ஊனிட்டு வந்துட்டேன். வந்து நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூங்கவே முடியல, தூங்கவே முடியல, என்ன அறியாமல் ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாதவரத்தில் ஒரு கூட்டம் ஒன்று போடுறாங்க. மாதவரத்தில் ஒரு கூட்டம் ஒன்று போடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு போடுறேன், அண்ணன் பேசுகிறாங்க, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அண்ணன் வெறும் அந்த மைக்கோட பேசுகிறாங்க. அது பேச எனக்கு நின்று அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்ன அறியாமல் என்ன ஆகி போச்சுன்னா, வண்டியில் பெ பெட்ரோல் இருக்கான்னு கூட நான் கவனிக்கல, பாக்கெட்டில் காசு இருக்கான்னு கவனிக்கல. நான் பாட்டுக்கு பைக் எடுத்துட்டு அண்ணன் பின்னாடியே போயிட்டேன். பின்னாடியே போயிட்டு இருக்கேன். லாஸ்ட்டில் பார்த்தா அந்த இடத்துல நேராக போயிட்டு இருக்கும்போது போய் இறங்குறோம். அப்போ ஒரு தம்பிகிட்ட கேட்குறேன், தம்பி வண்டிக்கு பெட்ரோல் இருக்கு இல்லாமல் நான் கவனம் இதுவாக வந்துட்டேன் அப்படின்னா, ஒன்றும் அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஒரு ஐம்பது ரூபா நான் தரேன்ப்பா, நான் தரேன் அப்படின்னாப்புல. அங்கே போய் இறங்கணுன்னா அண்ணன் அந்த கார் கதவை திறக்கிறாப்புல அந்த தம்பி காலில் அடிபட்டுருது. காலில் அடிபட்டது ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போ என்னால் யார்கிட்ட கேட்கணும்னு என்னன்னு தெரியல. வடபழனியில் வந்து அந்த பைக் அங்கே போட்டு அங்கேருந்து திரும்பலைன்னு சொல்லிட்டு அப்போ ஒருத்தர் இருந்தாப்புல, நம்ம கட்சிக்காரர் தான். அவர் வாகனம் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் மட்டும் இறக்கி விடுங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் நைட்டு ஃபுல்லாக தூங்குறேன். பாக்கெட்டில் அஞ்சு ரூபா. காலைல எழுந்திரிக்கிறேன். அங்கே காவல்துறை வந்து எல்லாரையும் அடித்து விரட்டுறாங்க. ஆனால் நான் போட்டிருக்கிறது அந்த மஞ்சள் கலர் நாம் தமிழர் கட்சி பனியன் ஒன்று வெற்றி தான் கொடுத்துருந்தாப்புல. அந்த பனியனை போட்டு என்ன அறியா என்ன அறியாமல் அந்த அவர் வந்து மட்டும் என்னை தொட்டு இருந்தாருன்னா அவ்வளோ ஒரு கோவம் வந்திருக்கும் எனக்கு.
முத்துக்குமார் முத்துக்குமாரான நினைவு நாள் கூட்டம்.
என்னடா ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம எதுவுமே இல்லாமல் படுத்திருக்கமே, இந்த மாதிரி எல்லாரும் அடிக்கும் போது அப்போதான் ஒரு உணர்வே வருது, என்னடா தமிழன் ஏன் இந்த ஒரு நிலைமையில இருக்கான்ற அந்த பேச்சு கேட்டதுக்கும் இதுக்கும் வந்து என்ன தலைகீழ் புரியாமல் நான் நின்றுட்டு இருக்கேன். அப்போ காலைல பஸ் ஏறி கிளம்பி வந்துடுறேன். வந்துட்டு அதுக்கு முன்னாடி நான் வந்து திமுகவில் ஆர்டி சார்ன்ற அந்த அவருக்கு வந்து நான் டிரைவராக இருந்தேன். அப்போ வந்து நான் ஒரு எழுத்துக்கள்லாம் எழுதுவேன்.
திமுகவில் அப்போ வந்து திமுக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ உள்ள ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து திமுக கட்சிக்காரன் நான். ரெண்டாயிரத்தி ஒன்பது பெரியார் உங்கள் தந்தையாய், அண்ணா உங்கள் தலைவராய், எம்ஜிஆர் உங்கள் நண்பராய், சிவாஜி உங்கள் உயிராய், அன்பழகன் உங்கள் அன்பராய், இணைந்தே இருப்பது ஆற்காடாய், அழகிரி ஸ்டாலின் மகனாட்சி, திமுக என்றும் நிலையாட்சி, உதய சூரியன் உதயமாட்சி, திராவிடம் உங்கள் உயிர் மூச்சு, கடவுளுக்கும் நீங்கள் எதிரில்லை, திராவிடம் இல்லா கழகமும் இல்லை, திருக்குறள் நீர்பிடித்தீர், வள்ளுவனுக்கும் சிலை வைத்தீர், கலைஞரே கலைத்துறையை காத்திடுவார், மக்கள் உன்னை வாழ்த்திடுவார். இப்படி எழுதுனேன் இப்படி எழுதுனேன் நானு. அப்ப திமுகனா அதிமுக பிடிக்காது. அப்ப நான் என்ன சொல்றேன், அதிமுக கொள்கை இல்லை, அக்கழகத்துக்கு தகுதியான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் உண்மையா உழைத்தாரே, அவர் நட்பெயரை கெடுத்தாயே, உடன் பிறவா தோழியாக, மக்கள் வயிறு காலியாக, டான்ஸ் என்னும் நில வழக்கு, இன்னும் இருப்பது ஊழல் வழக்கு, குளத்தில் குளிக்க சென்றீர்கள், எத்தனை உயிரை கொன்றீர்கள், சிறு குழந்தையை நீயும் தத்தெடுத்தாய், நூறு கோடி செலவை விட்டாய், மக்கள் படத்தை ஏப்ப விட்டாய், உல்லாச வாழ்க்கை வாழ்கின்றாய், உப்பு போட்டா உண்கின்றாய், பெண்ணுக்கு உன்னால் பெருமை வேண்டும், உனக்கு மேற்பற்கு பத்த எருமை வேண்டும் அப்படி எழுதுனேன். அந்த அளவுக்கு என்னுடைய இது இருந்து. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வெளியே வரேன். தாயின் கருவு லிட்டரை வெளியே வந்து பார்த்தேன், தாய் தந்தையின் முகத்திரை, தாய்ப்பாலோ வெண்மை, பூமியின் அனுபவமோ புதுமை, காலம் ஓடின புதியன பிறந்தன, பழையனவோ மனதில் நின்றன, நானோ பள்ளி பருவம், ஏனோ மாறியதன் உருவம், அறியாமல் வந்தது உணர்ச்சி, தெரியாமல் வந்தது உடல் வளர்ச்சி, நானோ காமத்தை நாடினேன், பின்பு காதலில் ஏங்கினேன், திருமணம் எனும் பந்தத்தை தேடினேன், பாசத்தால் குழந்தையை தாங்கினேன், முதுமை வந்தது, இயற்கையில் இணைந்தேன், வாழ்க்கை நான் என்ன செய்தேன். தமிழ் தேசியம் அந்த உணர்வு வர்றதே பெரிய விஷயமா இருக்கு. அந்த தமிழ் தேசியத்தை உணர்வு திராவிடத்தை தூக்கி எறிஞ்சு நான் வெளியே வந்து நிக்கிறேன் பாருங்க, இதுவே எனக்கு பெரிய சாதனை நினைக்கிறேன். சாக துணிந்தவன் சரித்திரமாகிறேன், சாக பயந்தவன் தரித்திரமாகிறேன், சாக துணிஞ்சு நான் நிக்கிறேன், சாகுற வரையும் இங்கதான் இருப்பேன்.
பரவாயில்ல, ஒரு கவிஞரை வந்து தமிழ் தேசியம் வென்றெடுத்திருக்கு. இது வந்து உங்களோட பாதையை வந்து சொன்னீங்க, சிறப்பு. அது இயற்கையாக உங்ககிட்ட இருந்து அப்படியே வெளிப்படையாக வந்தது, எந்த பாதையிலேருந்து எந்த பாதைக்கு வந்தீங்கன்னு. இப்போ நம்ம கட்சியில் வந்து இயற்கையாக சொல்கிறது என்ன அப்படின்னா, பொறுப்பு தரலை, இல்லை நம்மளை மதிக்கலை, வட்ட செயலாளர் சரியில்லை, மாவட்ட செயலாளர் சரியில்லை, இல்லை தலைமையில் பாக்கியராசன் சரியில்லை, இல்லை சீமானன் சரியில்லைன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ஒதுங்குறது போகிறது, ஒரு கூட்டமாக அதை ஒரு வேலை செஞ்சு கூட்டிகிட்டு போய் நம்ம எதிர்த்து பேசுகிற திராவிடத்தையும் நம்மளை சீரழிக்கிற திராவிடத்துக்கோ வந்து இப்போ குத்தகையோ இல்லை ஆள் போகிறாங்க, அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க ஆசைக்கு சிற்றின்பங்களுக்காக போகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் உங்கள் ஆலோசனையாக நான் கருத்து சொல்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, உங்க தேவைக்காக இங்க இருக்காதீங்க. உங்க தேவைக்கு நான் நல்லா இருக்கும்னு நினைச்சா இங்க இடம் இல்லை. நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுக்கு பல கட்சி இருக்கு, அங்க போங்க, நீங்க எல்லாருமே நல்லா இருக்கலாம். நமக்கு நோக்கமே இல்லாதவன் ஒரு போயிட்டு இருக்காங்க, நோக்கமே இல்லை, ஒரு எந்த ஒரு கட்சிக்கும் நோக்கமே இல்லை, ஒரு கொள்கை இல்லை. நமக்கு நோக்கம் இருக்கு, கொள்கை இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நம்ம எதுக்காக நம்ம பின்தங்கி நிக்கணும்? நம்ம ஒரு வாட்டி பிறக்கிறோம், ஒரு வாட்டி இறக்குறோம், வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய போறோம் அதுதான் முக்கியம். காசு பணம் எல்லாம் இன்னைக்கு இருக்க நாளைக்கு போயிடும். ஆனா நீ இன்னும் ஒரு வாட்டி நீ போறதுன்னா என்ன செஞ்சுட்டு போறியோ அதான் முக்கியம்.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட இளமை பருவம், எங்களோட காலம் வீணாகுது, அதுக்குள்ளே நம்ம பதவி சுகத்தையோ இல்லை ஒரு அதிகாரத்தையோ எங்களால் அனுபவிக்க முடியல, சீமான்லேருந்து ஏமாந்து போகிறோம், நாம் தமிழர்லேருந்து நாங்கள் வந்து நொடிச்சு போயிட்டோம் பொருளாதார ரீதியாக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் வந்து சீமான் அண்ணன் சிறையிலேருந்து வர்றதுக்கு முந்தின நாள் புலிக்கொடிக்கு சாயம் பூச வந்ததுலேருந்து வண்டியில் வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நீங்கள் இழந்த இழப்புகள் என்ன, அதை எப்படி நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வளர்ச்சியாக எடுத்திருக்கிறீங்க, இல்லை நீங்களும் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வேதனையாக உட்காந்துருக்கிறீங்களா?
நான் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. உசுரத்தால இழக்க ஒண்ணுமே இல்லை. அதான் அவர் சொல்றது, உசுரத்தால இழக்க நமக்கு ஒரு நோக்கம் இருக்கு, இதுதான் நம்ம செயல்பாடு. நம்ம இனம் நல்லா இருக்குன்னு நம்ம போராட போறோம். அந்த இனத்தை விட நீ நல்லா இருக்குன்னு நினைக்கும் போது உனக்கு எத்தனை பேர் வந்து புத்தி சொன்னாலும் திருந்த போறது இல்லை. நம்முடைய இலக்கு நம்ம இனம் நல்லா இருக்குன்னு தான் நம்ம சண்டை போடுறோம். என்ன நம்மளுடைய இலக்கு கரெக்டா இருக்கும், சரியா இருக்கும் போது நீங்க ஏன் மற்றது இன்னைக்கு நாலு பேர் வருவான் போவான். அதாவது அண்ணன் சொன்ன மாதிரி தான் இலைகள் மாதிரி சருகுகள் உரும், அது பூமிக்கு உரம் உரமாக தான் ஆகும். எப்படி இருந்தாலும் ஒருத்தனை நம்ம திட்டி பேசினா கூட அந்த இடத்துல நம்ம வந்து பேச்சு பொருளாக ஆகணும். இப்போ கருணாநிதி எடுத்துக்கோங்க, ஒன்று பாராட்டியாச்சும் அவருடைய செய்தித்தாளில் பாராட்டியாச்சும் இருக்கும், இல்லை திட்டியாச்சும் இருக்கும். ஆனால் செய்தித்தாளில் இருந்துட்டே இருக்கணும்னு நினைப்பேன். அவர் வந்து புகழ் வெளிச்சத்துக்கு வாழ்ந்தார், நம்ம அப்படி வாழல. நம்முடைய நோக்கம் கரெக்டா இருக்கு, செயல் கரெக்டா இருக்கு. நமக்கு ஏற்கனவே பாதையை வகுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது ஒரு இனமே செத்து நமக்கு புத்தி சொல்லிட்டு போயிருக்கு. ஒரு இனமே செத்து நமக்கு புத்தி சொல்லிட்டு போய் இதுக்கு மேல திருந்தலன்னா யாரும் திருந்த முடியாது. நீ நல்லா இருக்குன்னு நினைக்காத, நம்ம இனம் நல்லா இருக்குன்னு தானே, அவ்வளவுதான்.
அதான் நீங்கள் நீங்கள் இன்னொன்று சொல்கிறீங்க, நீ சம்பாதிக்கணும்னா வேற கட்சிக்கு போகணும். அந்த கட்சியில் அரை நூற்றாண்டுகளாக திருடி கட்டிங் வாங்கி அமைச்சராக இருந்து வாரியத்தை பிடிச்சி அதை பிடிச்சி பெட்ரோல் பங்க் வச்சு கொள்ளையடித்து வச்சிருக்கிறான். இப்போ நம்ம கட்சியிலேருந்து உழைச்சி நீ பொறுப்புக்காக வந்து எதுக்காக வந்தியோ அதெல்லாம் பிழைச்சி நீ இப்போ தப்பிச்சு அங்கே ஓடுற, உனக்கு உடனே கட்டிங் கமிஷன்லாம் கொடுத்துருவாங்களா? உங்களுக்கு அந்த வருமானம் கிடைச்சிருமா?
அது வந்தா கூட நீ எப்படி வாங்கலாம், அது எப்படி அந்த நோக்கம் உனக்கு எப்படி வரலாம்? அடுத்தவனோட நான் மாறுபட்டவனா நான் நிக்கணும்ல. அடுத்தவன் தான் வாங்குறான். பேரு புகழ், இந்த பேரு புகழ் தான் இங்க இடமே இல்லையே. பத்துலன்னையும் நீ உனக்கு மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர், எந்த செயலாளராக நீ இருந்தாலும் உனக்கு அந்த இதெல்லாம் இங்கே கிடையாது. பேருக்கு தான், நீ ஊருக்கு தான் மாவட்ட செயலாளர் எல்லாம். இங்கே எல்லாருமே ஒன்று தான். பத்து விரல் பத்து விரலும் முக்கியம், அவ்வளோதான். இதுல சின்னவன் இல்லை பெரியவன் இல்லை யாருமே இல்லை, எல்லாம் சரிசமம். பொறுப்பு பொறுப்பு எதுக்குங்க? பொறுப்பு ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம அதாவது நமக்கு சரி இதனால இந்த பொறுப்பு தேவைப்படுன்றதெல்லாம் அந்த பொறுப்பு இருக்கலாம். பொறுப்பு முக்கியமே இல்லை. அப்படி ஒரு எண்ணம் உள்ளவங்க மட்டும்தான். அதாவது ஒன்று விழுந்தா ஒன்பது ஒன்பதா விளையும், புரியுதா? அது மற்ற கட்சியில வளராது. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் ஒன்று விளை ஒன்று விழுந்தால் ஒன்பது எழுங்கள். இது இங்க மட்டும்தான் இருக்கும்.
சரி, நன்றி. தங்களோட கருத்துக்களை மனப்பூர்வமாக உளமாற பகிர்ந்தமைக்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் சந்திப்போம்.
ஓகே.
நன்றி.